வணக்கம். நடிகர் vijay அதிக மதிப்பெண்கள் வாங்கிய மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழால பேசிய பேச்சு மறுபடியும் ஊடகங்களில் சர்ச்சைக்குரிய ஒரு பொருளாக மாறி இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாடு கட்சி தொடங்கிய அறிவிப்பு வரும்போது தமிழ்நாடு தமிழகம் போன்ற சர்ச்சையும், இக்கு ஒற்று மிகுதி தொடர்பான தமிழ் சர்ச்சையும் அவரை தொடர்ந்து வந்தது, அந்த அறிவிப்பை தொடர்ந்து வந்தது. அதுக்கப்புறம் இப்போது இந்த கல்வி விழாவில் முதல் விழாவில் அவர் பேசும்போது நல்ல தலைவர்களை தமிழ்நாடு தர வேண்டும் அப்படின்னு பேசினார். படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் இல்லாமலாம் எல்லா துறையிலையும் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது அப்படின்னு அதற்கும் கடுமையான எதிர்வினைகள் வந்தன. இப்போ கல்வி இரண்டாவது விழாவில் அவர் பரிசளிப்பு விழாவில் பேசும்போது நீட் தொடர்பாக ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் பேசினார். ஆனால் அவர் பேசிய பேச்சு வந்து தமிழ்நாட்டில் மிக பரவலாக வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஒன்றிரண்டு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அதை கொஞ்சம் விமர்சன பார்வையோடு எதிர்கொள்கிறார்கள். மற்றபடி தமிழ்நாடு முழுக்க அதற்கு வரவேற்பு இருக்குது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு உணர்வுகளை, தமிழ்நாட்டு மக்களினுடைய நாடி துடிப்பை vijay vijay வந்து புரிந்து கொண்டார், அதனால தான் இப்படி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லணுமா? இல்லை அவருடைய உணர்வும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வும் இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் ஒரே மாதிரி தான் இருக்குது, அதனால் அவர் அந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லணுமா அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வியும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒன்று வந்து அசம்ஷன், ஒன்று வந்து ரொம்ப சரியான வரவேற்பை பெற்றிருக்கிறாருங்கிறது உண்மை. தமிழ்நாட்டு ம தமிழ்நாட்டு மக்களில் மிக பெரும்பாலான மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. எந்த மாதிரி கருத்துக்களை அவர் முன்வைக்கிறார்னா, தமிழ்நாடு அரசியல் வந்து எந்த விதமான விழுமியங்களை முன்வைத்து கொண்டிருக்கிறதோ அதை அப்படியே உள்வாங்கி பேசுகிறார். இந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில், நீட் பிரச்சனையில் மட்டும் அவர் வந்து நீட்டு வேண்டாம், அது ஏழை எளிய மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மாணவர்களுக்கு, ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு விரோதமாக இருக்குது, அதனால் அது வேண்டாம் அப்படின்னு வெறும் கல்வி தொடர்பான ஒரு செயல்பாட்டு உத்தியில் கருத்து வேறுபாடு கொண்டவராக அவர் அந்த பிரச்சனையை அணுகலை. இந்த தலை இந்த மாணவர்களுக்கெல்லாம் அது பிரச்சனையாக இருக்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஒரே நாடு, ஒரே கல்வி திட்டம், ஒரே தேர்வு, இந்த அணுகுமுறையே கல்வியின் அடி அடிப்படைகளுக்கு முரணானது அப்படின்னு ஒரு கொள்கை அளவிலான ஒரு அறிவிப்பை அவர் வந்து முன்வைக்கிறார். அந்த ஒரே நாடு ஒரே கல்வி திட்டம் அப்படிங்கிறது வந்து மாநில நிலைகளுக்கு மாறானது. ஒரு மாநிலம் தன்னுடைய தொழில் சூழல், தன்னுடைய இயற்கை வளம், இது இதை எல்லாவற்றையும் வச்சு எதற்கு எந்த மாதிரியான தொழில்களுக்கு எந்த மாதிரியான கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிறத மாநிலங்கள் தீர்மானிக்க முடியும். எல்லா மாநிலங்களும் ஒரே படித்தானவையாக இருப்பதில்லை. அப்படி இருக்கும்போது மா மாநிலங்கள் தங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் கல்வி சூழலை தீர்மானிக்க முடியும். தங்களுக்கென்று மாநில தங்கள் மாநிலத்துக்கு என்று சிறப்பான சூழல்களுக்கு தகுந்தாற் போல ஒரு கல்விக் கொள்கையை தான் ஒவ்வொரு மாநிலமும் வகுத்து கொள்ள முடியும். ஆனால் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே கல்வி பொருந்தக்கூடிய ஒரே தேசிய கல்விக் கொள்கை என்று சொல்வதே மாநிலத்துக்கு எதிரானது, மாநில மக்களுக்கு எதிரானது, மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்னு ரொம்ப தெளிவாக vijay வந்து சொல்றார். இதுதான் கிட்டத்தட்ட ஐம்பதுகளிலிருந்து இந்த பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. எழுபதுகளில் மாநிலம் மாநிலங்களின் அதிகாரப்பட்டியலில் இருந்த கல்வி வந்து எழுபதுகளின் பாதியில் ஒத்திசைவு பட்டியலுக்கு மாறியது. அந்த மாற்றத்தை ரிவர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் அதுதான் நீண்ட கால தீர்வு அப்படின்னு vijay வந்து அந்த பேச்சில் குறிப்பிடும்போது குறிப்பிடுறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பேச்சாக இருக்குது. அதாவது நீட் தொடர்பாக கருத்து சொல்லணும், நீங்கள் அதை பற்றி பேசலைன்னு முதல் விழாவில் முடிஞ்சதுக்கப்புறம் விமர்சனங்கள் வந்தன. ஆனால் இரண்டாவது விழாவை முழுமையாக அதற்கு பயன்படுத்தி கொண்டார். அது வந்து அரைகுறை புரிதலோடு பேசிய, யாரோ சொல்லி கொடுத்து பேசிய ஒரு பிரச்சனையை பற்றிய கருத்தாக அது தெரியல. அவர் உணர்ந்து பேசுகிறார், கோட்பாட்டளவில் அதை அணுகி பேசுகிறார். அப்படி பேசுகிற ஒரு சப்ஜெக்ட் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய ஏகோபித்த வரவேற்பை பெற்றதாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன். அது அது போக அவுட் ஆஃப் the box, அதாவது சாதாரணமாக பெற்றோர்களுடைய சிந்தனை சட்டகத்துக்கு வெளியில் போய் இந்த படிப்பு வந்து ஜாலியாக படிக்க வேண்டிய ஒரு படிப்பு, அழுத்தங்களுக்கு உட்பட்டு எதிர்காலமே இந்த படிப்பில் மட்டும்தான் இருக்குது, இந்த படிப்பில் கொஞ்சம் மார்க்கு குறைஞ்சதுன்னா எதிர்காலமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு மனநிலைக்கு போகும்படி இந்த படிப்பை நீங்கள் கையாள வேண்டாம் அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசுகிறாரு. லேர்னிங் is fun அப்படின்னு சொல்கிறாரு. ஜாலியாக படிங்க. எஜுகேஷன் is celebration அப்படின்னு சொல்கிறாரு. கல்வி வந்து உங்களுக்கு தகவல்களை கொடுக்குது, அறிவை பெருக்குது. அறிவு அதிகமாகும் போது உங்களுடைய தன்னம்பிக்கை வளருது. தன்னம்பிக்கை வளரும் போது எம்பவர்டாக உணர்றோம். அதாவது ஒரு அதிகாரம் பெற்ற எல்லாரையும் மாதிரி நாமும் வந்து கண்ணியமான வாழ்க்கைக்கு தகுதியுடையவர் தான், கண்ணியமான வேலைகளுக்கு தகுதியுடையவர் தான் அப்படின்னு ஒரு உணர்வை பெறுகிறோம். போட்டிகளுக்கு தயாராகிறோம், போட்டிகளில் வெற்றி பெறுகிறோம். இது எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக கொண்டாடப்பட வேண்டிய கல்வி இருக்கு. அழுத்தம் தரக்கூடிய கல்வி இல்லை. அது கல்வி வந்து கொண்டாடப்பட வேண்டிய கல்வி. இந்த போட்டிகளுக்கு நடுவில் தான் இருக்கணும்னு இல்லை. சுயமாக ஏதேனும் தொழில் செய்வதாக இருந்தால் கூட அந்த கல்வி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடும். அதனால் யாரோ போட்டு வைத்த பாதையில் தொடர்ந்து போவதற்கு கல்வி வந்து உறுதி உறுதுணையாக இருக்குது. அதனால் அந்த கல்வி ரொம்ப முக்கியம். அவங்க சொன்ன மாதிரி படிக்கணும், அவங்க சொன்ன மார்க்கை எடுக்கணும், அவங்க சொன்ன வேலைகளுக்குள்ளே போகணும், அப்போ தான் சமூகத்தில் வந்து முன்னேறியவராக நீங்கள் கருதப்படுவீர்கள் அப்படின்னு யாரோ ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு போட்டு வச்சுருக்கிறாங்கல்ல, சட்டகம் போட்டு வச்சுருக்கிறாங்கல்ல, அதுக்குள்ளே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் வந்து ஏராளமாக உலகத்தில் இருக்குது. அவர் சொன்ன வார்த்தையில் சொல்லணும்னா உலகத்தில் ஏராளமான வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மிக பரந்த ஒரு புரிதலின் அடிப்படையில் புதிய கல்விகள் நிறைய வந்திருக்கு. திட்டத்துக்குள்ள நிறைய புதிய கல்விகள் வந்திருக்கு. பழைய ட்ரெடிஷனில் வளர்ந்து வந்தவர்கள், பழைய பெற்றோர்கள் வெளி உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பார்க்காத, குதிரைக்கு சேணம் கட்டிய குதிரை மாதிரி ஒரே மாதிரியான வாழ்க்கை நடந்து வாழ் நடத்திட்டு போகிற பெற்றோர்கள் பலருக்கு என்னென்ன மாதிரி பாடங்கள் வந்திருக்குது, பட்டங்கள் வந்திருக்குதுன்னு கூட தெரியாது. ஆனால் மாணவர்கள் வந்து பரந்த அறிவை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். புதிய பாடங்களை படிக்கிறார்கள், புதிய வாய்ப்புகளை தேடுகிறார்கள். அவர்கள் முன்னால் உலகம் முழுக்க வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது அப்படின்னு vijay சொல்கிறார். அவருடைய அந்த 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 பேச்சு முழுக்கவே மாணவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இருக்கு. நம்பகத்தன்மையை இழந்து வருகின்ற இந்த நீட் போன்ற சென்ட்ரலைஸ்டு எக்ஸாம், ஒரே தேர்வாக எல்லாரும் எல்லா மாநிலங்களுக்கும் நடத்தப்படுகின்ற தேர்வுகளை ரத்து செய்ய வேண்டும், விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற அரசியல் முழக்கங்களை முன்வைக்கக்கூடியதாக அந்த பேச்சு இருக்கு. அது தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளோடு அவருடைய கருத்துக்கள் இயைந்து வருகின்றது. அது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் பலர் அவங்களுடைய பாப்புலாரிட்டியை நம்பி வராங்க. அவங்க இடத்துல பெரிய கொள்கை அறிவிப்புகள் எதுவும் இருக்காது. எல்லா பிரச்சனைகளையும் அதை நாங்கள் எதிர்கொள்ளும் போது தீர்த்து கொள்வோம் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த நடிகர்கள் வந்து ஏற்கனவே ஒரு இயக்கத்தில் வேலை செய்து ஒரு கொள்கையை முன்வைத்து அரசியல் செய்தவர்களாக இருந்தால் இங்கேயும் வந்து அப்படி சொல்லுவாங்க. மற்றபடி இது பல நடிகர்கள் வந்து கோட்பாட்டு அணுகுமுறையோடு அரசியலுக்குள்ளே வர்றதில்லை, தங்களுடைய பாப்புலாரிட்டியை மட்டும்தான் நம்பி வர்றாங்க. ஆனால் இந்த நீட் தொடர்பாக vijay பேசிய பேச்சை பார்க்கும்போது அவர் வந்து எல்லா விஷயங்களையும் தீர ஆய்வு செய்து கொள்கை நிலைப்பாட்டை எடுத்து தான் அரசியலை அணுகுகிறார்னு நினைப்பதற்கு இந்த பேச்சு இடம் தருகிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட்டாக நான் பார்க்கிறேன். அதனால் அவர் வந்து சினிமாவில் எப்படி கதை கேட்டு திரை காட்சிகளை ஆய்வு செய்து தனக்கு வேணுங்கிற டெக்னீஷியன்ஸை கூட சேர்த்துட்டு வெற்றி படங்களாக கொடுக்கறதுக்கு முயற்சி செய்து அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றியும் பெற்றாரோ, அதே போல் அவருடைய அரசியல் பயணமும் சரியான நண்பர்களை, சரியான தோழர்களை, சரியான கூட்டணி கட்சிகளை தன்னோடு இணைத்து கொண்டு பொதுவான எதிரிகளை வீழ்த்துவதற்கு சரியான திட்டமிடலோடு அரசியலில் பயணம் செய்வார் என்ற நம்பிக்கை தரும் விதமாக அந்த பேச்சு இருக்கு. விஜய்க்கு வாழ்த்துக்கள் சொல்வதோடு இந்த பேச்சையும் நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.